அதாவது கற்றுக்கொள்ளாத தமிழை நீங்கள் பேசின தமிழ், என் மொழியை நீ கற்றுக்கல, ஆனால் உன்னைய நான் ஹீரோவை வச்சு கொண்டாடிட்டு இருக்கேன். இன்னைக்கு என் மொழி பேசி என் ஊர்லேயே பிறந்து அவன் என் மொழிக்காக நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படின்னு அந்த ஆள் நிற்கிறப்ப நீ அந்த ஆளுக்கு நண்பன் அப்படி இப்படிலாம் சொல்கிற நீ ஏன் சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிற? இங்கே இருக்கிறவனுங்க ஆமாம் இவர் பேசுனது சரிதானே ஒரு ரஜினிகாந்த் பேசுகிறாருன்னா அங்கே கன்னடத்துக்காரனுங்க பதில் எப்படி இருக்கு ரியாக்ஷனு?
ஆமாம், ரஜினி இது வரைக்கும் பேசாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணமாக பார்க்குறீங்க?
இவ்வளோ தூரம் செய்ய வச்சதே ரஜினி தாங்க. ஆடியன்ஸான நமக்கே வந்து நான் ரஜினின்னா நீ கமல், அப்போ நீ நான் எதிரி. படத்துலையாவது முதலமைச்சரை எங்கேயாவது நடிச்சார்? அந்த முதல்வன் படம் அவர் நடிக்க வேண்டிய படம், அந்த வாய்ப்பே கிடைக்கல அவருக்கு.
அதை மறுத்துட்டார்.
அவருக்கு வந்து திடீர்னு ஒரு ராஜ்யசபா எம்பியில், அதாவது தே தேர்ந்தெடுக்கப்பட மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத பதவியெல்லாம் கொடுக்குறாங்களே. என் நண்பனாகி நீ நல்லா இருக்கணும், என் சகோதரனாகி நீ நல்லா இருக்கணும், எல்லாமே நீ நல்லா இருக்கணும்னு ஆசை தான். ஆனால் எனக்கு மேலே நீ நல்லா இருந்துடக்கூடாது. ஒட்டுமொத்த யூடியூப்பில் நம்ம சேனல் இப்போ நம்ம பார்க்குறவங்க எல்லாருமே முட்டா பயலுக ரெண்டு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க பாரு. இந்த இது ரஜினிகாந்த் கெடுத்தாராம், புதுசாக ஒரு கதை சொல்கிறாங்கய்யா, அவர் எங்கேயா போய் கெடுத்தானுங்க? இவங்க யாருக்குமே அந்த ரகசியம் தெரியாது. ஒரு தவறான ஆளை நம்ம சூப்பர் ஸ்டார் ஆக்கி உட்கார வச்சிருக்கோம். இங்கே சூப்பர் ஸ்டாருங்கிறதுல வந்து பிரச்சனை இல்லை. ஆனால் சூப்பர் ஸ்டாராக இருந்த நீ எங்களுக்கு என்ன பண்ண? இல்லை விஜய் அவர் தனியாக முதலமைச்சராக வாழ்ந்துட்டு இருக்காரு. தமிழுக்கும் கன்னடத்துக்குமான ஒரு ட்விஸ்ட்டை kamal haasan பண்ணாரு அப்படின்னு சொல்லி இங்கே இருக்கிறவனுங்க பேசிட்டு இருக்கானுங்க. இவங்களுக்கு யாருக்குமே அந்த ஏன் அப்படி கமலஹாசனை அவதூறு பேசணுங்கிற இடத்துல வச்சு பேசுகிறானுங்களே. கமலஹாசன் உண்மையாக யதார்த்தமாக அந்த பேசின மேடையில் பேசினது எல்லாமே உண்மை. அதில் பிளான் பண்ணி ட்விஸ்ட் பண்ணி இப்படியெல்லாம் நான் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ரெண்டாவது கமலஹாசனோட மொழிப்பற்று வந்து மற்ற எந்த நடிகர்ட்டையும் கிடையாது. நாடும் நாட்டு மக்களும் இப்படி தான் இருக்கணும், இந்த கலாச்சாரம் இப்படி தான் இருக்கணுங்கிறத முக்கால்வாசி இடத்துல கோடிட்டு ட்ராவல் பண்ண எல்லா படத்துலையுமே ஹிந்தி வாழ்க அப்படின்னு சொல்கிற கமலஹாசனை இருந்திருந்தா இந்துஸ்தானி இசையை தான் கொண்டு வந்திருக்கணும். கர்நாடக இசையை ஒவ்வொரு படத்துலையும் இருக்கிற மெயினான அவரோட எல்லா படத்துலையுமே ஒரு பாட்டாவது கர்நாடிக் மியூசிக்கில் இருக்கும். அந்த தமிழ் பாரம்பரியத்தை நிலைநாட்டணுங்கிற நோக்கம் தான் அதில். ஒரு மகாநதி படத்தில் தேடி நீ தே தேடி சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனமாடி துன்பம் மிக உழன்று அப்படிங்கிற பாரதியாரோட கவிதைகளை அந்த மகாநதி படத்துக்குள்ளார அவர் வைக்கணும்னு நெசசரியே கிடையாது.
கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இயக்குனர் நந்தவனம் நந்தகுமார் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நடிகர் கமலஹாசன் கன்னட மொழி குறித்து பேசியது, அதாவது கன்னடத்துக்கும் தாய்மொழி தமிழ் மொழி தான், தமிழ்லேருந்து வந்தது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம். இதோட எப்படி சொல்கிறது, பிரச்சனை தீவிரமாயிட்டே இருக்குது. அங்கே படத்தை ரிலீஸ் பண்ண விட மாட்டோம் அப்படின்னு சொன்னதுக்கு நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, பணமாக, அதாவது நம்மளுக்கு பதவி இல்லை, அந்த மொழிப்பற்றா
பதவியா இவருக்கு? ஆ ஓகே, ஆ இந்த இது ஓகே.
மொழிப்பற்றா நம்மளுக்கு மொழிப்பற்று தான், படம் ரிலீஸ் ஆகலைன்னாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்கள் ஸ்டாண்டில் உறுதியாக இருக்கணும், மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு தைரியமாக மன்னிப்பு கேட்க முடியாதுன்னு சொல்லி இது பண்ணுறாரு. அங்கே வழக்கு பதிவு செஞ்சாங்க. கோர்ட்டுக்கு வழக்கு போகுது. ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷ்னல் அவங்க கோர்ட்டில் இது பண்ணுறாங்க. அங்கே கோர்ட்டே என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் என்ன வரலாற்று ஆய்வாளரா, உங்களுக்கு எப்படி தெரியும், இதெல்லாம் நீங்கள் ஏன் பேசுகிறீங்க, இது ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி இங்கேயே ஒரு சில பாஜகவை சேர்ந்த நபர்கள் வந்து ஒரு மொழியை பெருமையாக பேசலாம், இன்னொரு மொழியை தாழ்த்தி பேசக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு தெளிவுபடுத்தணும். இங்கே கன்னட மொழியை தாழ்த்தி பேசவே இல்லை கமல். அவர் என்ன சொல்கிறாருன்னா, எல்லாத்துக்கும் தாய்மொழி தமிழ் மொழி, ஐம்பதாயிரம் வருஷம் எழுபதாயிரம் வருஷம் வரலாறு இருக்குது அப்படின்ட்டு நிறைய நிறைய பேர் சொல்லி நம்ம கேட்டிருக்கோம். வரலாற்று ஆய்வாளர்கள்கிட்ட போனாலுமே சர்வதேச அளவில் இதுதான் சொல்லப்படுது. கமல் இதில் உறுதியாக நிற்கிறாரு. இந்த உறுதியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? பரவாயில்ல, படம் அங்கே ரிலீஸ் ஆ ஆகல ஆவாட்டியும் பரவாயில்லன்னு அதை கூட பொருட்படுத்தாமல் செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு.
ஒரு விஷயம் இங்கே இருக்கிறவங்களுக்கு முதல்ல ஒரு விஷயம் சொல்லிடுறேன். அதாவது கர்நாடகாவில் ஹிந்தி எதிர்ப்புக்கான விஷயந்தான் நடக்கு நடந்தது. அதாவது ஹிந்தி வந்து ஒரு பேங்க்கில் ஒரு ஒரு மேனே ஒரு மேனேஜராக போஸ்டிங்கில் இருக்கிறோம், ஹிந்தியில் பேசு அப்படிங்கிறதுக்கு பயங்கரமான எதிர்ப்பு கிளம்புச்சு.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதே காரணம் ஒரு ஆட்டோவில் இருக்கிற மூமெண்ட்டு, இது எல்லாம் பயங்கரமாக ஹிந்தி எதிர்ப்புக்கு அங்கே நாடே கொந்தளிச்சு நடக்கிற ஒரு மூமெண்ட் இருக்கிறப்ப
மன்னிப்பு கேட்டாங்க அந்த மாதிரி பேசினவங்களும்.
ஆ அவங்கள ட்ரான்ஸ்ஃபர்லாம் பண்ணிட்டாங்க.
ம்
ஊரே அது மாதிரி கிளம்பி ஹிந்திக்கான எதிர்ப்பாக நான் இங்கே எப்படி ஹிந்தி எதிர்ப்புன்னு சொல்லி ஒரு காலத்தில் வந்து இது பெயிண்ட் எடுத்துக்கிட்டு கரு பெயிண்ட் எடுத்து எல்லா இடத்துலையும் அடித்து இது பண்ணாங்களோ அந்த காரியத்தை அங்கே செய்ய ஆரம்பித்தாங்க.
ம்
அட் the same time இங்கே தமிழுக்கும் கன்னடத்துக்குமான ஒரு ட்விஸ்ட்டை kamal haasan பண்ணார் அப்படின்னு சொல்லி இங்கே இருக்கிறவனுங்க பேசிகிட்டு இருக்கானுங்க.
ம் ம்
இவங்களுக்கு யாருக்குமே அந்த ஏன் அப்படி கமலஹாசனை அவதூறு பேசணுங்கிற இடத்துல வச்சு பேசுகிறானுங்களே, கமலஹாசன் உண்மையாக யதார்த்தமாக, அதாவது அந்த பேசின மேடையில் பேசினது எல்லாமே உண்மை, அதில் பிளான் பண்ணி ட்விஸ்ட் பண்ணி இப்படியெல்லாம் நான் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ரெண்டாவது கமலஹாசனோட மொழிப்பற்று வந்து மற்ற எந்த நடிகர்ட்டையும் கிடையாது.
ம்
அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இங்கே சிவகுமார் ஐயா தான் மொழி இது வாய்க்கிலேயே தமிழ் தெள்ளு தமிழில் பேசி ட்ராவல் பண்ணவர்.
ம்
அதுக்கப்புறம் வந்து சத்யராஜ் வந்து அங்கங்கே இது பண்ணுவார். ஆனால் அந்த பழமைவாதத்தை உள்ளார வச்சு நாடும் நாட்டு மக்களும் இப்படி தான் இருக்கணும், இந்த கலாச்சாரம் இப்படி தான் இருக்கணுங்கிறத முக்கால்வாசி இடத்துல கோடிட்டு ட்ராவல் பண்ண எல்லா படத்துலையுமே ஹிந்தி வாழ்க அப்படின்னு சொல்கிற கமலஹாசனை இருந்திருந்தா இந்துஸ்தானி இசையை தான் கொண்டு வந்திருக்கணும். கர்நாடக இசையை ஒவ்வொரு படத்துலையும் இருக்கிற மெயினான அவரோட எல்லா படத்துலையுமே ஒரு பாட்டாவது கர்நாடிக் மியூசிக்கில் இருக்கும். அந்த தமிழ் பாரம்பரியத்தை நிலைநாட்டணுங்கிற நோக்கம் தான் அதில்.
ம்
ரெண்டாவது, ஒரு மகாநதி படத்தில் தேடி நீ தே தேடி சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனமாடி துன்பம் மிக உழன்று அப்படிங்கிற பாரதியாரோட கவிதைகளை அந்த மகாநதி படத்துக்குள்ளார அவர் வைக்கணும்னு நெசசரியே கிடையாது.
ம்
ஒரு கிளைமேக்ஸில் அந்த பற்றோட டிராவல் நடத்தியிருப்பார்.
அப்போது த தமிழ் உண்மையான தமிழ் பற்றாளராக கமல் இருந்திருக்காரு.
ஒரு பரமக்குடியில தான் ஒரு தமிழன், பிராமணன் அப்படிங்கிறது அங்கே கிடையாது.
படத்தில் இது பண்ணி
தான் ஒரு தமிழன்கிறதுக்கான நான் ஒரு பரமக்குடியோட பச்சை தமிழன் அப்படின்னு பச்சை தமிழன் ஒரு பாட்டு பண்ணாரே ஒருத்தர், யாரு?
ம் ம்
ரஜினிகாந்தை சொல்றேன். ரஜினிகாந்த் இது வரைக்கும் இவர் நண்பர் தானே, என்னை வாழ வைக்கும் தமிழ்லாம் மேடையில் பேசுறாருல.
ஆமாம்
இப்போ தமிழுக்கு நான் இப்படி பேசுனது, அதாவது இவர் பேசுனதுல எந்த விதத்துலையும் த தப்பாக பேசியிருந்தாங்க மன்னிப்பு கேட்கலாம்.
ஆமாம்
என்னத்தை தப்பாக பேசுனது? உலகம் தோன்றதுல, அதாவது கிரேக்க மொழி பேச்சு பொருள் எல்லாம் அழிஞ்சு போச்சு, இரேபிய மொழி, எபிரேபிய மொழி, இதெல்லாம் அழிஞ்சு போன மொழிகள் அத்தனையும் போய் சமஸ்கிருதம் வரைக்கும் பேச்சு பொருள் பேச்சு மொழியில் கிடையாது, எழுத்து மொழியிலையும் கிடையாது, முடிஞ்சிருச்சு.
ஆமாம்
அப்படிங்கிறப்ப இன்னைக்கு தமிழும் சைனீஸ் தான் பழங்காலத்து மொழியாக இருக்கிற இடத்துல இருக்கிறது இவ்வளவு தான்.
ஆமாம்
இதை தாண்டி தான் அடுத்ததெல்லாம்.
ம்
இவங்களுக்கு இது புரியாம சரி அவன் தான் அந்த ஊருக்காரன் பைத்தியக்காரன் மாதிரி ஏதோ விஜய் கட்சியில் கட்சி கொடியை வச்சுக்கிட்டு இதுன்னுட்டு இருக்காங்க, இவங்களும் பைத்தியக்காரங்க இருக்காங்க, அவங்களும் பைத்தியக்காரங்கன்னு ஒரு பைத்தியம் லிஸ்ட் பண்ணாலும் இங்கே இருக்கிறவனுங்க ஆமாம் இவர் பேசுனது சரிதானே ஒரு ரஜினிகாந்த் பேசுகிறாருன்னா அங்கே கன்னடத்துக்காரனுங்க பதில் எப்படி இருக்கும் ரியாக்ஷனு?
ஆமாம், ரஜினி இது வரைக்கும் பேசாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணமாக பார்க்குறீங்க?
இவ்வளோ தூரம் செய்ய வச்சதே ரஜினி தாங்க. அதை யாரும் யோசிக்க மாட்டாங்கங்க.
என்னங்க சொல்கிறீங்க? ம் இந்த கலகத்தை ஏற்படுத்தினதே ரஜினி தான்றீங்க.
இவ்வளோ தூரம் அதாவது ரஜினி தான் ஹண்ட்ரட் பர்சன்ட், வேற யாரும் கிடையாது. இந்த இதை வந்து இவங்க இவங்க யாருமே பிளான் பண்ணல. அதாவது ஒரு விஷயம் ஏன் பண்ணாருங்கள சொல்லிடுறேன்.
அதாவது சிவ ம்
ஏதோ ஊரை விட்டு போக போகிறேன், ஜெயலலிதா ஆட்சியில் நான் ஊர்லேயே இருக்க மாட்டேன், ஊரை விட்டு படத்தை ரிலீஸ் பண்ண முடியல, ஊரை விட்டே போகிறேன்னு சொன்னானே அப்படின்னு அன்னைக்கு நம்ம நிம்மதியாக தூங்கினோமே.
ம் படத்தை ரிலீஸ் பண்ண முடியாமல் kamal
இவன் ஊரை விட்டே போகாமல் அடுத்தாப்புல விக்ரம்னு ஒரு படம் பண்ணி இழந்த சொத்தையெல்லாம் மறுபடியும் வாங்கிட்டானே.
ம் ஓகே.
என்ன அடுத்தாப்புல இப்போ தக் லைஃபும் அவனோட ஓன் பேனர்லேயே பண்ணுறானே. இதுக்கோட ப்ரொமோஷன் வந்து ஊர் ஊராக போய் ப்ரொமோஷன் பண்ணுறானே. நம்ம எங்கேயாவது ப்ரொமோஷன்னு போனோம்னாவே நமக்கு உடம்பு முடியாமல் போதே டயாலிசிஸ் பண்ணுறோமே.
ம்
இப்படிங்கிறத உணர்வெல்லாம் உள்ளார வச்சுக்கிட்டு என்ன பண்ணலாம், என்ன பண்ணால் இவனை காலி பண்ணலாம்.
அதுதான். ம்
ஏன்னா அதாவது ஆடியன்ஸான நமக்கே வந்து நான் ரஜினின்னா நீ கமல், அப்போ நீ நான் எதிரி, எவ்வளோ எதிர்ப்பான விஷயங்கள் நமக்குள்ளாரே இருக்கிறப்ப
ரஜினி, கமல், அஜித், விஜய், தனுஷ், சிம்பு அந்த மனப்பான்மை இல்லை.
இவங்கெல்லாம் எங்கேயாவது நண்பர்களாக இருந்திருக்க முடியுமா?
மேடையில் வேணால் சும்மா
மேடையில் வேணா நான் உன் நண்பன் அப்படின்னு, இன்னைக்கு நண்பன் தானே நீ சொல்கிறல, மேடை ஏறி எல்லா மேடையிலையும் என் நண்பன் kamal haasan என் நண்பன் அப்படின்லாம் நீ பேசுகிறல. இன்னைக்கு நீ ஏன் இது வரைக்கும் நீ ஏன் ஒரு ஒரு குரல் கொடுக்கல? அவர் ஏன் பேசுனதுல என்ன தப்பு? தமிழோட பிள்ளைகள் தான், தமிழ் தான் தாய்மொழி, தமிழ் தான் மூத்த முதல் மொழி, அதுலேருந்து வந்தது ஜனித்தது தான் இதெல்லாம்
அதுலேருந்து வந்தது தான் கன்னடம், தெலுங்கு, துளு, மலையாளம் எல்லாமே உலக உலகத்தில் இருக்கிற பழமொ பல மொழிகளில் தமிழ் சொற்கள் இருக்குது.
எல்லாமே அதுலேருந்து வந்ததுன்னு சொல்றதுல. அப்ப நீ என்ன எதிர்பார்த்துட்டு இருக்க? கன்னடம் தான் முதல் அப்படின்னு. நான் என்ன சொல்றேன்னா
அப்போது ரஜினி மனசில் இந்த விஷயம் இருக்குது அப்படின்றது தான் பார்க்கணும். அப்படி இல்லைன்னா இதுக்கு பேசாமல் இருக்கிறதுக்கு காரணம் வந்து ரஜினியும் அது இதை இந்த மனப்பான்மையில் இருக்கார்.
இல்லைங்க, அதாவது அவர் அரசியல்வாதி, அரசியலுக்கு வரணும்னு ஆசைப்பட்டார், வர முடியல.
ஆமாம். ம்
இன்னும் சொல்ல போனால் படத்தில் கூட ஒரு எம்எல்ஏ போஸ்டிங்கில் கூட நடிக்க முடியல.
ம்
ஆமாம், படத்துலையாவது முதலமைச்சரை எங்கேயாவது நடிச்சார்? அந்த முதல்வன் படம் அவர் நடிக்க வேண்டிய படம், அந்த வாய்ப்பே கிடைக்கல அவருக்கு.
ஆமாம், அதை மறுத்துட்டார்.
அவருக்கு வந்து திடீர்னு ஒரு ராஜ்யசபா எம்பியில், அதாவது தே தேர்ந்தெடுக்கப்பட மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத பதவியெல்லாம் கொடுக்குறாங்களே,
ஓகே, அப்போது இது எல்லாமே இவருக்கு ஒரு பொறாமையாக இருக்குன்றீங்க.
ஏங்க எப்படிங்க சந்தோஷமா தூக்க முடியும்?
ஏன்னா ரஜினி வந்து எப்பயுமே ரஜினி க திறமையான நடிகர் கமலாக இருந்தாலுமே ரஜினி படம் அதிகமாக ஓடும். முப்பத்தெட்டு வருஷம் கழித்து அது இந்த இந்த ஒரு காம்போ அமையுது, மணிரத்னம் கமல் இதெல்லாம். இது வந்து thug life வந்து மிகப்பெரிய பேசுபொருளாகுது. அங்கே சிவராஜ்குமார் இருக்கார், அவர் முன்னாடி இது பேசுகிறத வச்சு திட்டமிட்ட ரஜினி செஞ்சாருன்றீங்க நீங்கள். இப்போ ஒரு பொறாமை எண்ணத்தோட தான் இது செஞ்சுருக்காருன்றீங்க.
முழுக்க முழுக்க இது ரஜினியோட பிளான். ரஜினி சொல்லி கொடுத்தது மட்டும்தான். ஏன்னா கர்நாடகாவுக்கு அவர் போய் சொல்லணும்னு அவசியம் இல்லை. கர்நாடகாக்காரன்ட்ட போய் இதை செய்யப்பான்னு சொல்கிறதில்ல. அவரோட சொத்துக்கெல்லாம் மேக்சிமம் எங்கே வாங்கி போட்டிருக்காருன்னு தெரியுமா?
ஆமாம், கர்நாடகாவில் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காரு.
ஆ, இப்படியெல்லாம் ஒரு மனு
காவிரி நதிநீர் பிரச்சனையிலையும் ஒரு தெளிவான ஒரு இது பேச மாட்டார், அது அவருடைய சொத்துக்களை பாதுகாக்க அப்படின்ட்டு.
ரைட்டு
ஆனால் கருத்து தெரிவிக்காமல் இருக்கிறது வேற. நான் என்ன சொல்ல வரேன்னா, கமல் இந்த கமல் இந்த சர்ச்சையில் சிக்கியிருக்காரு, இதுக்கு கருத்து தெரிவித்தா அவருக்கு அங்கே பிரச்சனை வரும், அவர் படம் அங்கே ஓடாதுன்னுவாங்க, அவருக்கு வரவேற்பு இருக்காது, அவர் பேனரையும் கிழ் கிழிச்சிருவாங்க, நீ எப்படி இங்கே இருந்து தானே போன அப்படின்னு. ஆனால் நீங்கள் இந்த இந்த கலகத்தையே உருவாக்குனது ரஜினின்றீங்களா, அதுதான் ஆச்சரியமாக இருக்குது.
இல்லைங்க, யோசிச்சு பாருங்களேன். நீங்கள் ஏன் இன்ன வரைக்கும் வாய் திறக்கலை?
ஓகே,
நீங்கள் இருக்கிறது தமிழ்நாடு, புரியுதுங்களா? ரெண்டாவது, நீங்கள் இது வரைக்கும் படத்தில் நடித்த படத்தில் எல்லாத்துலேயுமே தமிழை கொலை பண்ணி தான் பேசியிருக்கீங்க. எங்கேயாவது தமிழை தெள்ள தெளிவாக அந்த லகரத்தை லகரமாக நீங்கள் பேசியிருக்கீங்களா ஒரு படத்துலையாவது?
சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு அவருடைய லாங்குவேஜே வேறு மாதிரி இருக்கும்.
புரியுதுங்களா? ஆ, அது மாதிரி தான் பேசியிருக்கீங்க. அப்படிப்பட்ட உங்களோட, அதாவது கற்றுக்கொள்ளாத தமிழை நீங்கள் பேசின தமிழ், என் மொழியை நீ கற்றுக்கலை, ஆனால் உன்னைய நான் ஹீரோவை வச்சு கொண்டாடிட்டு இருக்கேன்.
ம்
இன்னைக்கு என் மொழி பேசி என் ஊர்லேயே பிறந்து அவன் என் மொழிக்காக நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படின்னு அந்த ஆள் நிற்கிறப்ப, நீ அந்த ஆளுக்கு நண்பன் அப்படி இப்படிலாம் சொல்கிற நீ ஏன் சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிற? ஒரு வார்த்தை ஆமாங்க, இந்த முதல் இந்த உலகத்தோட முதல் மொழி தமிழ் தான் நீ ஒரு வார்த்தை சொல்ல வேணாம். நீ அப்படியெல்லாம் போய் சொல்ல வேணாம். நீ வந்து தமிழ் மொ உன்னோட கன்னட மொழியே நீ தாய்மொழியே நீ தெய்வமாக நினச்சிக்க. ஆனால் ஒரு விஷயம் எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன், தமிழ் பாட்டி, உங்கள் பாட்டிங்கிறன் தமிழ். ஆமாம், உங்கள் பாட்டி பத்தினின்னு நான் சொல்கிறேன், kamal haasan சொல்கிறாரு. ஆனால் உங்கள் நீங்கள்லாம் என்ன நினைக்கிறீங்கன்னா, ஐயா ஐயா நீங்கள் சொல்கிறது மாதிரி எங்கள் பாட்டி பத்தினி கிடையாது, அப்படிங்கிற இடத்துக்கு வர்றீங்க. அப்போ உங்கள் தாய் யார்? ரொம்ப யோசிக்கணும்.
ம்
அந்த மாதிரி செயலுக்குள்ளார நீங்கள் நடத்துகிறீங்க.
ஓகே. அப்போது கமலுடைய வளர்ச்சியை பார்த்து முழுக்க முழுக்க பொறாமை மனப்பான்மையில தான் இப்போ இருக்கார் ரஜினின்றீங்க. ஆனால் அவருமே படங்கள் நடிச்சிட்டு தானே இருக்கார். இப்போவும் அயராது உழைக்கிறாரு. இவ்வளோ உடம்பு சரியில்லைனாலும் ஷூட்டிங் போகிறாரு, எல்லாமே பண்ணுறாரு.
கமலுக்கு நடக்கிறது அதாவது எனக்கு அதாவது நான் நான்
நான் நல்லா இருக்கணும் இல்லையோ, அடுத்து என்னுடைய எதிராளி வந்து ரொம்ப நல்லா இருந்திருக்கிறான், நல்லா இருக்கிறான், எம்பி வேற ஆக போகிறான்றதை அவரால் ஏற்றுக்க முடியலன்றீங்க.
இல்லைங்க, இங்கே அதாவது இங்கே என்னன்னா எல்லாரோட மனநிலையும் எப்படின்னா காமனா நீ நல்லா இருக்கணும், என் நண்பனாகி நீ நல்லா இருக்கணும், என் சகோதரனாகி நீ நல்லா இருக்கணும், எல்லாமே நீ நல்லா இருக்கணும்னு ஆசை தான். ஆனால் எனக்கு மேலே நீ நல்லா இருந்துடக்கூடாது.
ஓகே. நம்ம வந்து
ஒரு ஜெயிலர் ஹிட்டை அதுக்கு மேலே ஒரு ஹிட் இருக்கக்கூடாது அப்படிங்கிறப்ப விஜய் ஹிட்டு கொடுக்குறான்.
ஆமாம், விஜய்யும் இவரும் மேடையில் பேசிக்கிட்டதெல்லாம் நம்ம பார்த்தோம். காக்கா குருவி கதெல்லாம்.
ஆ
அது விஜய் எனக்கு இணையானவர் இல்லை, என் ஜூனியர், அப்படி பேசுகிறதே தப்புன்ட்டு.
ஆ புரியுதுங்களா?
அப்போ விஜயவே ஒரு போட்டியாளராக நினைக்கிறார் அவர். ஒரு சூப்பர் ஸ்டாராக ஆனது அவருக்கு ஒரு இது.
யா இல்லைங்க, யாரா இருந்தாலும் தனக்கு மேலே ஒருத்தன் இருந்துட்டாவே இவர் த ஐயோ அப்படின்னு இவர் பதறாரு, அதுக்கான விஷயம் எல்லாத்தையும் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு.
ஓகே. அப்போது விஜயையும் கமலையும், அதாவது kamal கூட போட்டியாக வந்தால் பரவாயில்ல, விஜய் விஜய் வந்தது அவரால் ஏற்றுக்கவே முடியலன்ற செய்தியெல்லாம் ஒரு சிலதை நம்ம பார்க்குறோம்.
ஆமாங்க, தான் வயசுக்கு கே அதாவது தான் பார்த்து பிள்ளையா இருந்ததுங்கிற விஜயகாந்தோட ஆ விஜயகாந்த் படத்தில் போய் எஸ்எஸ்சி ஐயா படம் எடுத்துகிட்டு இருக்கிறப்ப விஜய் என்ன ஓடும் புள்ள ஒடியாரும் புள்ள தானே அப்படிங்கிறப்ப இவங்க எப்படி பார்த்துருப்பாங்க?
வளர்ந்த வளர்ந்த நடிகர். ஆமாம். ம்
அங்கிள் அப்படின்னு சொல்லி தூக்கி மடியில் உட்கார வச்சவனே நீ தானே இன்னைக்கு எனக்கு எதிரி அப்படிங்கிற இடத்துல பார்க்க வச்சா எப்படி இருக்கும்?
ஓகே. அதை ஏற்றுக்க முடியல ரஜினியால்.
அதை ஏற்றுக்க முடியலங்க. அது மாதிரி
சரி, ரஜ் விஜய் மேலே பொறாமப்பட்டால் கூட ஓகே, நம்ம இருக்கும்போதே பெரிய நடிகராக, நம்மளை விட பெரிய நடிகராக விஜய் எமர்ஜ் ஆகிட்டார், சூப்பர் ஸ்டாரு, கெரியரோட உச்சத்தில் இருக்கும்போது அதை விட்டுட்டு நான் அரசியலுக்கு வரேன்னு பெரிய வரவேற்பும் இருக்குது. ஆனால் kamal வந்து இவரை விட சீனியர் ஆக்டிங்கில், ர ரஜினியை விட kamal சீனியர். ரஜினிக்கு kamal நடிக்கும்போது ரஜினி ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக இருந்தவர், செகண்ட் ஹீரோவாக இருந்தவர். kamal முக்கியமான நடிகராக இருக்கும்போது அவர் மேலே இப்படி ஒரு பொறாமை எண்ணம் வர்றதுக்கு என்ன காரணமாக பார்க்குறீங்க?
இது நீங்கள் கேட்ட கேள்வியை தான் நீங்கள் இப்போ கேட்குறதா இல்லை. ஒட்டுமொத்த யூடியூப்பில் நம்ம சேனல் இப்போ நம்ம பார்க்குறவங்க எல்லாருமே முட்டா பயலுக ரெண்டு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க பாரு. இந்த இது ரஜினிகாந்த் கெடுத்தாராம், புதுசாக ஒரு கதை சொல்கிறாங்கய்யா, அவர் எங்கேயா போய் கெடுத்தானுங்க? இவங்க யாருக்குமே அந்த ரகசியம் தெரியாது.
ம்
உள்ளார உட்காந்து வேடிக்கை பார்க்கணும். என்ன ஒரு ஒரு தமிழ் துறை தமிழ் திரைப்படத்துறையில் இவர் தமிழுக்கு ஆற்றிய பங்கு என்ன, கமலஹாசனோட பங்கு என்ன? அவர் இத்தனை வருஷமாக தமிழ் துறையில் பாடலாம் ப ட்ராவல்லாம் பண்ணியிருக்காருல, ஏதாவது ஒரு பாரதிதாசன் பாட்டு, ஒரு பாரதியார் பாட்டு, ஏதாவது முற்போ அந்த இதுக்கு அதில் இருக்கிற தமிழோட சொற்களை வச்சு உன் படத்தில் ஏதாவது ஒரு படம் சொல்ல, ஒரு படத்தில் இருந்திருக்காது.
ஓகே.
ஆமாம், சீரியஸா சீரியஸாக சொல்கிறேன். உங்களுக்கு வந்து ராகவேந்திரா படத்தில் கூட கடவுள் சேர்ந்த பாடலாயிரும். ஒரு நாட்டு, அதாவது நாட்டு எழுச்சி, நாட்டுப்பற்று, மொழிப்பற்று அப்படிங்கிற ஒரு படத்துக்குள்ள, உன் படத்துக்குள்ள ஒரு சீனாவது வச்சிருப்பேன் நீங்க.
ம்.
இப்போ இருக்கிற இவன்
ஆனால் மேடையில் மட்டும் என்னை வாழ வச்ச தமிழர்களே, தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லி.
ஆ தமிழ் மக்களே, நீ தமிழுக்காக என்ன செஞ்சிருக்க? தமிழுக்கும் தமிழ் மொழிக்கும் நீ என்ன செஞ்சிருக்க? சரி, இதெல்லாம் விடு. இங்க செத்தாங்கல்ல, எது பக்கத்துல ஈழ ஈழ விடுதலை போர்னு சொல்லி செத்தாங்கல்ல, அவன்லாம் தமிழன் தானே. அந்த தமிழனுக்காக நீ ஏதாவது பேசியிருக்கியா?
ம்.
ஒரு சத்யராஜ் வெளியில வந்து பேசினார்ல, ஒவ்வொருத்தரும் வந்து பேசினார்ல, சும்மா கூட்டமா போய் உட்காந்தீங்கன்னு தான் போய் உட்காந்தீங்களோ ஒழிஞ்சு தனிப்பட்ட முறையில நீங்க வெளியில வந்து நின்னா அத்தனை பேர் மைக்கை தூக்கிக்கிட்டு காசு வாங்கிட்டு உங்கள்கிட்ட பேட்டி எடுக்கிறது எவனும் வரப்போறது இல்லை.
ஆமாம்.
நீங்க வெளியில வந்து நின்னாவே அவன் தவம் கிடக்குறான் மைக்கை வச்சுக்கிட்டு.
ம்.
அவங்கள்ட்ட பேசுறதுல என்ன இருக்குது? இது இந்த இது இதுன்னு இவன் இங்க இருக்கிற இது என்ன சொல்றது, இங்க இருக்கிற அகதிய முகாமில் அங்கேருந்து வந்தவனுங்களை பிடிச்சி வச்சிருக்காங்க. அந்த அகதி முகாமில் பர்டிகுலராக பேரை சொல்லி இவெல்லாம் அடுத்தடுத்தாப்புல தலையெடுத்துருவான்னு சொல்லி அவனுங்களை இங்கேருந்து விடுவிச்சு கூட்டிகிட்டு போய் அங்கே வச்சு சுட்டு கொல்றாங்க. இது இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கிற சம்பவம்.
ம்.
அதாவது புலிகளை சுத்தமாக அழிச்சிடணும்னு சொல்லி நடந்துகிட்டு இருக்கிற சம்பவம். இதெல்லாம் உங்களுக்கு தெரியாம இருக்குமா? இதை பற்றியெல்லாம் என்னைக்காவது பேசியிருக்கியா?
இல்லை, திருவண்ணாமலையில் அந்த மாதிரி நிலச்சரிவு ஏற்பட்டு இத்தனை பேர் செத்துட்டாங்க அப்படின்னா எங்கே எப்போ அப்படின்னு கேட்குறாரு. தெரியல, அவருக்கு வந்து வயசாயிடுச்சு, அந்த படத்தில் மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணுறாரு.
அப்போ வந்து என்னன்னா, அப்போ உங்களுக்கு வந்து பணம் சம்பாதிக்கிறது மட்டும் தான். அந்த பணத்தோட இன்வெஸ்ட்மெண்ட்டு கூட எங்கள் ஊரில் கிடையாது, உங்களோட கர்நாடகாவில் வச்சுக்கிறீங்க. உங்களோட நோக்கம் வந்து இங்கே இருக்கிறவங்கிட்ட புடுங்கணுங்கிறது வரைக்கும் தான் உங்கள் நோக்கம். புரியுதுங்களா? நோக்கமே தப்புங்க, அடிப்படை தப்பு.
ம்.
ஒரு தவறான ஆளை நம்ம சூப்பர் ஸ்டார் ஆக்கி உட்கார வச்சிருக்கோம். இங்கே சூப்பர் ஸ்டாருங்கிறதுல வந்து பிரச்சனை இல்லை. ஆனால் சூப்பர் ஸ்டாராக இருந்த நீ எங்களுக்கு என்ன பண்ண
ஓகே. அப்போது இங்கே வந்து இந்த விஷயம்லாம் கமலுக்கு தெரியும்னு நினைக்கிறீங்களா? ரஜினி இதை பண்ணியிருப்பாரு அப்படின்னு சொல்லி
தெரிஞ்சாலும், ஏன்னா இங்கே என்னன்னா
பொது வெளியில் அப்படி பேசுகிறவும் முடியாது.
அப்படி கிடையாது. அதாவது இவங்க என்னன்னா ரஜினியை வெட்டுறதுக்கு வெட்டுறது, அதாவது ரஜினியே எது செய்யலாம் அப்படின்னு kamal பின்னால் கை வச்சுக்கிட்டு இருப்பார். அந்த கையில் என்ன இருக்குன்னு கமலுக்கு தான் தெரியும். ரஜினிக்கும் அதே மாதிரி பின்னால் வச்சுட்டு இருக்காங்க. அவங்களோட இதுக்கு அவங்க நடத்திக்கிறாங்க.
ம்.
ஆனால் அதனால பாதிக்கப்படுறது யார்? புரியுதுங்களா?
ம்.
இவங்களுக்கு தெரியுமா தெரியாமல் இருக்காதுல, தெரிஞ்சாலும் வெளியில் சொல்ல முடியாது.
ம். ம்.
இவன் தான் என்ன செஞ்சான், இப்போ நான் தானே சொல்லிகிட்டு இருக்கேன். நான் ஏதோ பக்கத்தில் உட்காந்தா பார்த்தேன், நாளைக்கு இதில் கோர்ட்டில் போட்டு உட்காருவாங்க. அப்புறம் ஜையா ஜட்ஜே நின்றுட்டு ஐயா நான் அறியாமல் பேசுனதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன் ஐயா, இது ஏன் நிலைமை. இந்த மாதிரி
ஆனால் உண்மை இதுதான் அப்படின்றீங்களா?
எப்படி சொல்ல வரீங்க? இந்த
நடக்கிற உண்மையை நான் வந்து நான் அறியாமையே சொன்னதாக இருக்கட்டும், ஆனால் நீங்கள் அனலைஸ் பண்ணுங்க. நீங்களாம் மூளை இருக்கிறவங்க தானே. நான் தான் முட்டா பையன், ஆமாம் பைத்தியக்காரன், நான் பேசுகிறேன். மூளை இருக்கிறவங்களாம் அனலைஸ் பண்ணலாம்ல, எதனால இது நடக்குது? நீ அதெல்லாம் முடியா. அவர் ஏன் ஏன் பேசலை?
ம் அது ஒன்றே அது ஒன்றே போதும்.
அவர் ஏன் இன்ன வரைக்கும் ஏன் பேசலை? அப்போ தமிழ் மொழியை பற்றி அவர் என்ன நினைக்கிறார்?
விஜயும் இதில் எந்த ஒரு கருத்தும் தெரிவிக்கல.
இல்லை, விஜய் அவர் தனியாக முதலமைச்சராக வாழ்ந்துட்டு இருக்காரு.
ஓகே, ஏன்னா அடுத்த அவர் படம் அங்கே ஓடும்.
அவர் தனி அவர் அவர் தனி நாடு. எப்படி கைலாஸ் வந்து இவன் நித்யானந்தா போய் தனி நாடுல கைலாஸ் வாங்கிட்டு இருக்கா, அதே மாதிரி ஒரு பனையூர்ல தனி ஒரு நாட்டில் வாழ்ந்துட்டு இருக்கா. அந்த நாடு வேற, அந்த உலகம் வேற. அந்த அந்த நாட்டுக்கும் இந்த நாட்டுக்கும் சம்பந்தம் கிடையாது. தமிழ்நாட்டுக்கும் பனையூர் நாட்டுக்கும் சம்பந்தம் கிடையாது. அந்த நாடு வேற, இந்த நாடு வேற. அதனால அவரை இதில் கொண்டு வர வேணாம். ஆமாம், அவர் வந்து அவர் நாட்டில் அவர் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு வாழ்றாரு.
ஓகே ஓகே ஓகே. இப்போது ரஜினி பொதுவெளிக்கு வந்து இதை பற்றி ஒரு கருத்தை தெரிவிச்சே ஆகணும்.
பண்ணணும்.
ம்
ஏன்னா விஜய் பேசணும்னு அவசியம் கிடையாது. விஜய் தமிழன், அவன் பேசலாம், பேசாமல் இருக்கலாம். நீ கன்னடியன், நீ கன்னடனா இருந்து நீ வாழ்ந்து இருந்து எல்லாமே நடத்துனதெல்லாம் இங்கே தான்.
ஆமாம்.
நீ பேசலை அப்படின்னா அடுத்தாப்புல உன் படத்தை ஓட வைக்கிற நாங்கள் வந்து எவ்வளோ பெரிய பைத்தியக்காரன். ஜெயிலர் டூ ஓடுங்கிற நம்பிக்கையில் நீங்கள் எடுத்து ரிலீஸ் பண்ணாலும் அந்த தேட்டரில் வந்து நாங்கள் பாத்திரம்னா, நீங்கள் இதுக்கு குரல் கொடுக்கலன்னா, அதை நாங்கள் வந்து பாத்திரம்னா நீ எந்த அளவுக்கு எங்களை முட்டாளாக்குற?
ம் இல்லை, இங்கே தமிழ் மக்கள் இப்படி சொல்லுமா, ரஜினி படம் இங்கே ஓடாது அப்படின்னு சொல்லி.
ஒரு காலத்தையும் சொல்ல மாட்டாங்க. நம்ம தான் பைத்தியக்காரனாச்சே, நம்ம தான் பைத்திய.
ம் இங்கே ஏகப்பட்ட கன்னட மக்கள் நண்பர்கள் இங்கே இருக்காங்க. நம்ம ஒருபோதும் அவங்கள தாக்குனதில்லை, அவங்கள இழிவாக பேசினதில்லை, எதுவும் பண்ணதில்லை. ஆனால் அங்கே தமிழர்கள்லாம் தாக்கப்பட்டிருக்காங்க இந்த மாதிரி பிரச்சனை.
ஏங்க கன்னடியரை வந்து நம்ம இங்கே அடிக்கிறது இடிக்கிறதுன்னு எதுவுமே இல்லைங்க. கன்னடியனை நம்ம சூப்பர் ஸ்டார் ஆக்கி வச்சிருக்கோம். இதுக்கு மேலே என்ன நம்ம பண்ணணும்?
ஆமாம்.
புரியுதுங்களா? நம்மளோட என்ன, அதாவது டே மேன்மக்கள் மேன்மக்கள்ரா, கீழ் மக்கள் கீழ் மக்கள். ஆனால் நீங்கள் கீழ் மக்கள்ங்கிறத ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க.
ம்
புரியுதுங்களா? அதை புரிஞ்சுக்குங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு நாம் எங்கே இருக்கோம்? இந்த அதாவது ச கை நினச்ச வீட்டில் நான் வந்து துரோகம் பண்ண மாட்டேன் அப்படிம்பாங்க.
ஆமாம்.
நம்மளோட பண்பாடு கலாச்சாரத்தில் இருக்கிறது. ஆமாம்.
அந்த வீட்டு உப்பு சாப்பிட்ருக்கேன், நான் வந்து அவங்களுக்கு துரோகம் நினைக்க மாட்டேன்னு நினைக்கிறது தமிழர்களோட மனப்பான்மை, பண்பாடு.
ஆ அப்படின்னா நீங்கள் இதை பற்றி இன்னும் பேசாமல் இருக்கீங்கன்னா எவ்வளோ பெரிய துரோகி, ஒரு தமிழ் தேசிய துரோகி.
இன துரோகி.
நீங்கள் இதை பற்றி பேசாமல் இருக்கீங்கன்னா, நீங்கள் இலங்கையில் செத்ததுவனுக்கு பற்றி பேச வேணாம், அது அவன் நாட்டு பிரச்சனை, அது அவன் பார்த்துப்பான். இங்கே நடக்கிற இந்த விஷயத்துக்கு ஏன் பேசலை? என்ன பண்ணுறது?
மிக்க நன்றி.